பிரார்த்தனை செய்யும்போது பெண்கள் தலையில் முக்காடு அணிந்து தான் செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. நபீலாங்கிறவங்க கேட்குறாங்க. அதாவது துவா செய்யும்போது தலையில் முக்காடு போடணும் என்கிறதுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அதாவது அந்நியர்களுக்கு மத்தியில் தான் தலையை மறைக்கணும். அந்நியர்கள்னால் மகரம் இல்லாதவங்க, மகரம் இல்லாத ஒரு ஆண்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க முன்னிலையில் என்ன செய்யணும், தலையை வந்து மறைக்க வேண்டிய பகுதியில் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த அந்த அந்நிய ஆண்களுக்காகத்தான் மறைக்க செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் குடும்பத்தில் அண்ணன் தம்பி மாமா மச்சான் மாமான்லாம் வர மாமன்லாம் வருவார், மாமா மச்சான் வரமாட்டான். அப்போ இந்த மாதிரியான மகரமான உறவுகளாக இருக்கிறீங்க, இல்லை பெண்களாக மாத்திரம் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த சபைக்குள்ளே தலையை மறைக்கணுங்கிறதுக்கு எந்த ஒரு ஹதீஸோ குரான் வசனங்களோ ஆதாரம் கிடையாது, மறைக்க தேவையில்லை. அதே அது போக தொழுகைக்கு மறைக்கணும்னு இருக்குது. தொழும்போது என்ன செய்யணும், மறைக்கணும்னு இருக்குது. உதாரணமாக அடுத்த ரசூல்லா சொல்கிறாங்க, லா துக்குபலு சலாத்து ஹாயிலின் இல்லா பி ஹிமாரின், பருவம் அடைந்தவளுடைய தொழுகை வந்து முக்காடு அணிந்தாலே தவிர ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ பெண்கள் வந்து தொழுகு தொழுகைக்கு இதை சொல்கிறாங்கன்னா மற்றதுக்கு இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ தொழுவும் போதே தவிர மற்றதுக்கெல்லாம் மறை மகரமான ஆண்கள் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் தன்னந்தனியாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் தொழுவதாக இருந்தால் தலையை மறைத்து கொள்ள வேண்டும். தொழுது முடித்த பிறகு பார்க்கணும் வீட்டில் யார் இருக்காண்டு, எல்லாம் பொம்பளை எல்லாம் இருக்கிறாங்களா, தலையில் போட்டிருக்க அவசியம் கிடையாது. சாப்பிடும்போது போட தேவையில்லை, பாங்கு சொல்லும்போது போட தேவையில்லை, குரான் ஓதும்போது போட தேவையில்லை, தஸ்பீ செய்யும்போது போட தேவையில்லை. எந்த மாதிரி வணக்கங்கள் செஞ்சாலும் நீங்கள் போட தேவை, தலையை மறைக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அதுக்கு ஆதாரத்தை காட்டணும். இந்த ஹதீஸ் எங்கே வருதுன்னு கேட்டால் தொழும்போது தான் மறைக்கணுங்கிற ஹதீஸ் வந்து திருமதியில், அபுதாவில், இப்னு மாஜாவில், இப்னு ஹுசைமாவில், ஹாக்கிமில், பைஹக்கியுடைய குப்ராவில், முசன்னஃபு இப்னு அபி சைபாவில், இப்னு ஹிப்பானில், இவ்வளோ நூல்களில் இந்த ஹதீஸ் வருகிறது. என்ன வருது? தொழும்போது தலையை மறைக்கணும், அதுதான் வருது. அப்போ அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது, மற்ற சந்தர்ப்பங்களில் கிடையாதுங்கிறது. அதனால் வந்து மறை தொழுகைக்கு மறைக்கணும். இது இல்லாமல் நீங்கள் எப்போ மறைக்கணும்னு கேட்டால் வெளி ஆண்கள், வெளி ஆண்கள்னால் உங்களுக்கு வந்து மகரம் இல்லாத அண்ணன் சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரியான உறவுகள் இல்லாத வந்து ஆண்கள் பாப்பா ஆண்கள்கிட்ட நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் உங்கள் பா பா பார்ப்பாங்கன்னு இருந்தீங்கன்னு சொன்னால் அப்போ தலையில் துண்டு போட்டு என்ன செய்யணும், மறைச்சிக்கணும். அது இல்லாத நேரத்தில் வந்து என்ன செய்ய வேண்டியதில்லை, சமைக்கும் பொழுதோ வேறு வேறு நேரங்கள்லையோ சும்மா உட்கார்ந்துருக்கும் போதோ தலையை மறைச்சிக்கிட்டு இருக்கணுங்கிறது வந்து மார்க்கத்தில் இல்லை. ஆனால் அதிகமான பேர் அதை ஒரு பண்பாடாக கடைப்பிடிக்கிறாங்க. பழத்தை குற்றம் சொல்ல தேவையில்லை. அப்படி இருந்தால் அந்த அந்த பழக்கம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா திறந்த மணிக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நினைத்து அவங்களா செய்து கொண்டார்களே ஆனால் அது அவங்களா செய்யக்கூடிய ஒரு பேணுதல் தானே தவிர மார்க்கத்தில் அது கட்டளை கிடையாது. ஒருத்தவங்க அப்படி தலையை மறைக்காமல் உட்காந்துருந்தாங்கன்னா என்ன நீ தலையை நீ மறைக்காமல் இருக்கிறேன்னு கேட்கக்கூடாது. வாங்க சொல்லும்போது மறைக்கணும், துண்டத்துக்கு போடணும்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அப்போ ஆதாரம் காட்டணும். அப்படி சொன்னாங்கன்னா ஆதாரம் காட்டணும்.